கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். எபிரேயர் 11:33-34. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் விசுவாச வீரர்களை குறித்து பேசப்படுகிறது. ஏராள பழைய ஏற்பாட்டு காலத்தை சேர்ந்த விசுவாச வீரர்கள் அனைவருமே இந்த அதிகாரத்திலுள்ள பட்டியலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்த பட்டியலுக்கு உட்பட்டுள்ள ஆண்களும் பெண்களும் அசாதாரணமான பலத்தோடும் தாலந்துகளோடும் திறமைகளோடும் பிறந்தவர்கள் என்று ஒருவர் எண்ணக்கூடும். ஆனால் அவர்கள் எல்லாரும் இயற்கையாக பலவீனமான மனுஷராயிருந்தனர் என்பதும் தேவ மகிமைக்கென்று அசாதாரணமான காரியங்களை செய்வதற்காக அவர்களுக்கு இருந்த பலன் அல்லது திறமை கர்த்தரிடத்திலிருந்தே வந்தது என்பதுமான உண்மையை மேல்கூறப்பட்டுள்ள வேத பகுதி நமக்கு தெளிவாக்குகிறது. கிதியோன் மிகவும் கோழையாயிருந்ததின் நிமித்தம் மீதியானியருக்கு பயந்து தன் திராட்சை ஆலைக்கு சமீபமாய் கோதுமையை போரடித்து கொண்டிருந்தான். சாமுவேல் தாவீதின் வீட்டுக்கு வந்தபோது மற்ற எல்லா பிள்ளைகளும் அழைப்பிக்கப்பட்ட போதிலும் அவனுடைய தகப்பனும் கூட தாவீதை அழைப்பிக்க மறந்தவனாக அவனை அழைப்பிக்க வேண்டியதின் அவசியத்தை உணராத அளவுக்கு அவன் அசட்டை பண்ணப்பட்டதாக மிகவும் அற்பமான ஒரு பையனாக தோன்றினான். யாக்கோபு என்ற பெயரின் அர்த்தமே எத்தன் என்பதாகும். அவன் தன் சகோதரனையும் தன் தகப்பனையும் தன் மாமனையும் ஏமாற்றி ஒரு அர்த்தத்தில் தன்னைத்தானே வஞ்சித்து கொண்டான். இருப்பினும் தேவன் தம்மை யாக்கோபின் தேவன் என்று அழைத்து கொள்வதில் பிரியம் கொண்டார். நம்முடைய தேவன் இன்னும் யாக்கோபின் தேவனாகவே இருக்கிறார். இயற்கையாகவே நீ மிகவும் பலவீனமான ஒரு நபராக இருக்கக்கூடும். அநேக ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்ற பின்னரும் கூட நீ முன்பு போலவே பலவீனனாக, கோழையாக, எளிதில் புண்படக்கூடியவனாக, எளிதில் கோபப்படுகிறவனாக, உற்சாகமற்றவனாக மற்றும் இது போன்ற நிலவரங்களில் இருப்பதாக உணரக்கூடும். எது எப்படி இருப்பினும் விசுவாசத்தினாலே நீ பலவீனத்தில் பலன் கொள்ள முடியும். மனித சரீரத்தின் ஒரு எலும்பில் ஓரிடத்தில் முறிவு ஏற்பட்டு பின்னர் சுகமாக்கப்படுமாயின் அப்பகுதியே அந்த எலும்பின் மிக பலமான உறுதியான பகுதியாக மாறி இனி எளிதில் முறிவடைய கூடாத பகுதியாக இருக்கும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். அன்பான தேவ பிள்ளையே, மனித சரீரத்தை சிருஷ்டித்த தேவனே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தையும் கட்டி எழுப்புகிறவராயிருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தின் அம்சங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் பலகீனமான அம்சத்தையே எல்லாவற்றையும் காட்டிலும் மிகுந்த பலமுள்ள அம்சமாக மாற்ற விரும்புகிறார். ஆமேன்.